தொல்காப்பியர் சொல்லக்கூடிய அடி வரையறை இல்லாத இலக்கியங்களினுடைய எண்ணிக்கை யாது? இதுதான் இன்றைய வினா. ஆஹ் இந்த வினாவுக்கான பதில் பாருங்க. ஆப்ஷன் ஏ நாலு, ஆப்ஷன் பி அஞ்சு, ஆப்ஷன் சி ஆறு. இந்த மூணு ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி ஆறு தான் சரியான பதில். தொல்காப்பியர் சொல்லக்கூடிய அடி வரையறை இல்லாத இலக்கியங்களினுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் சி ஆறு அப்படின்றதுதான் சரியான பதில். அந்த ஆறு என்னென்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்னாவதா நூல், ரெண்டாவது உரை, மூணாவது பிசி அதாவது விடுகதை, நாலாவது முதுமொழி. அஹ் தொல்காப்பியர் வந்து பழமொழியை தான் முதுமொழின்னு சொல்றாரு, விடுகதையை தான் பிசின்னு சொல்றாரு. ஐந்தாவது வந்து மறைமொழி அதாவது மந்திரம்னு சொல்றாரு. ஆஹ் ஆறாவது வந்து குறிப்பு, அதாவது வந்து பிறரை சபிக்கக்கூடிய ஒரு தீங்கான மொழியை தான் குறிப்பு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து செய்யுளியல்ல நூத்தி அறுபத்தி மூணாவது நூற்பாவில தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய இலக்கிய வகைகள்ல இந்த ஆறுதை பத்தி பேசுறாரு. இது வந்து செய்யுளியல்ல இடம்பெற்ற ஒரு நூற்பா. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான பதில். நன்றி.